தமிழ்நாட்டில் தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கற்றல் திறன் குறைந்திருக்குன்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவருக்கு 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய தமிழ் திறன் கூட இல்லை அப்படின்னு நேற்று பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காரு.
இல்லை, அவரு நான் தான் சொன்னேன், அந்த ரிப்போர்ட்டை பற்றி அவர் பேசும்பொழுது நான் ஏற்கனவே ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு, நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க. முன்னாள் கல்வி அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசன் நான் பேசியிருந்தேன். நான் என்னன்னே இந்த 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ரிப்போர்ட் அவங்க கொடுத்துட்டே இருக்கிறான். தம்பி, இது காலங்காலமாக இது உங்களோட வேலையே இதுதான். சொல்ல போனால் நம்மளை காட்டிலும் பீகார் மாநிலம் தான் சிறப்பாக செயல்படுது என்று சொல்லுவார்கள். ஆனால் நடைமுறையில் அப்படிதான் இருக்குன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்டார் அவர். அந்த மாதிரி அந்த கொடுக்கக்கூடிய தரவுகள் அவங்க இஷ்டத்துக்கு நீங்கள் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் தான் நான் எங்களுடைய ஸ்டேட் பிளானிங் கமிஷனை பொறுத்த வரைக்கும் யார் யாரோ வந்து நம்மளை வந்து சோதித்து பார்ப்பதை காட்டிலும் நாமே அங்கொன்றும் இங்கொன்றுமாக பண்ண வேண்டும். அதை இப்போ இருக்கிற 10 லட்சம் பிள்ளைங்களும் நம்ம பண்ணி பார்த்துருவோம். நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் அவருடைய கற்றல் திறன் எப்படி இருக்குது என்பது அந்த ரிசல்ட்டை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வி சிறந்த தமிழ்நாடு என்பதே அந்த ரிப்போர்ட் வரும்போது ஸ்டேட் பிளானிங் கமிஷன் அதை நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணும் பொழுது நீங்களே நீங்கள் கம்பேர் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் போக்சோ சம்பந்தமாகவும் இன்னைக்கு கூட்டத்தில் முக்கியமாக பொதுத் தேர்வு சம்பந்தமாக எந்த அளவுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் வந்து இதில் ஆலோசனை செய்தோமோ அதே மாதிரி போக்சோ சம்பந்தமாக இப்போ இந்த மாணவர் மனசு பெட்டியின் மூலமாகவும் இன்றைக்கு இந்த 14417 நம்பர் மூலமாகவும் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு எனக்கு யாரும் ஒரு பயம் இல்லாமல் அச்ச உணர்வு இல்லாமல் தொடர்ந்து நாங்கள் எங்கெங்கெல்லாம் தவறு நடக்குது துணிஞ்சு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அஸ் ஆஃபீஸர்ஸாக நாம அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு தலைமை ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கின்ற பிஓ DO CO லெவலில் ஒரு புகார் வருது அப்படின்னு சொன்னால் நாம் எப்படி ஆக்ட் பண்ணணும், இமீடியட்டாக நம்ம என்ன செய்யணும், அதுக்கான டிசிப்ளினரி குழு நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்க போறோம், துறை ரீதியாக நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்க போறோம். அதன் பிறகு அது போக்சோ சட்டம் அது வந்து காவல்துறை பக்கம் போனாங்க, அவங்க அது கஸ்டோடியல் எடுத்து அவங்க என்ன பண்ண போறாங்க. இது ஒரு புறம் இருக்குதுன்னா நம்ம சைட்லேருந்து எந்த ஒரு காலதாமதமும் இல்லாமல் அதை செய்ய வேண்டும். குறிப்பாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இப்போ எங்களையும் அழைத்து என்ன சொல்லியிருக்காங்க, இதற்கான ஒரு வரைவு இமீடியட்டாக ஒரு SOP ready பண்ணுங்க, நீங்க இது சார்ந்து இமீடியட்டாக நீங்க என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க ஒரு சார்ந்து கொடுங்கன்னு இருக்காங்க. வித்தின் 3 to 4 days அது வந்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக எல்லா சிஓஸ்க்கும் அதை நாங்கள் அதை சொன்னதுக்கு பிறகு சர்க்குலராக அமைத்ததுக்கு பிறகு இனி இது மாதிரியான புகார்கள் வராத வண்ணம் நம்ம எப்படி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும். அதாவது நாம வந்து ஒரு தவறு நடக்குது, தவறுக்கான ஆக்ஷன் எடுக்கிறது ஒரு பரம் இருந்தது என்று சொன்னால் அது வராமல் இருப்பதற்கு எப்படிப்பட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இன்னைக்கு அது ஒரு ப்ரோக்ராம் இன்னைக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். கல்வியாண்டு ஜூன் மாதம் கல்வியாண்டு வரும்போது எப்படி 1 வீக்குக்கு வந்து நிறைய அந்த NGOs மூலமாகவும் காவல்துறை நண்பர்கள் மூலமாகவும் சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் மூலமாக நம்ம வந்து தொடர்ந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோமோ, கூடுதலாக இது சார்ந்தும் எப்படி அதை நம்ம தெரிவுபடுத்த போறோம் என்கின்ற விதத்தில் ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் செய்ய போறோம். நாங்கள் அது ஒரு மாஸ் அவேர்னஸாக அது கண்டிப்பாக நான் கொண்டு வருவோம்.
சார், போக்சோ கேஸ்ல இது வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா?
நம்ம ஏற்கனவே வந்து இதுவரைக்கும் நிலுவையில் நம்முடைய இதில் பார்த்தீங்கன்னா நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு 238 கேசஸ் இருக்குது. அந்த 238 கேஸில் கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் வந்து குற்றம் இல்லை என்று நிரூபிக்கப்பட்டு அவர்கள் மீண்டும் பணியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் வந்து இறந்தே போயிட்டாங்க. ஜுடிஷியல் கஸ்டடியில் தனியாக இருக்கிறார்கள். இந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதி போல் ஒரு 56 பேருக்கு ஃபைனல் ஆர்டர்ஸே வரப்போகுது. இது இல்லாமல் ஒரு 50க்கும் மேற்பட்டவர்களுக்கு ஸ்க்ரூட்னி ப்ராசஸ் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ எதுவுமே நிற்கலை. என்னென்ன புகார்கள் வருது அது சார்ந்து தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் எந்த பள்ளிக்கூடமாக இருந்தாலும் அதற்கான ஆக்ஷன் நம்ம இறங்கிட்டோம். அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கான அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. தவறு என்று வரும்பொழுது அது எப்படிப்பட்ட தவறாக இருந்தாலும் இமிடியேட்டாக அதுக்கான ஆக்ஷன் எடுக்க வேண்டும் என்ற விதத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.